வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நமது Thulam today rasi palan channel மூலமா நமது துலாம் ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை நம்ம தினசரி பார்த்துட்டு வரோம். மறக்காம நமது Thulam today rasi palan சேனல் இதுவரை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. முக்கியமா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் முக்கியமான விஷயங்களை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் ஒன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் தை மாதம் பத்தொன்பதாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடம். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று பிற்பகல் பன்னிரண்டு மணி இரண்டு நிமிடம் வரை அமாவாசை, பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது மணி இரண்டு நிமிடம் வரை திருவோணம், பின்பு அவிட்டம். சந்திராஷ்டமம் மிருகசீரிசம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன் புதன் மற்றும் செவ்வாய், மகரத்தில் சனி சூரியன் மற்றும் சந்திரன், கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடைபெறும் என்பதை இப்பொழுது காணலாம். இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை முதலில் காணலாம். இன்றைய தினம் ராசி அதிபதி மூன்றாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக ஏற்பட்டுள்ளது. இன்றைய தினம் சுக்கிரன் மற்றும் புதன் செவ்வாய் ஆகிய மூன்று கிரகங்களும் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ஒன்றாக இணைந்துள்ளன. மேலும் இச்சேர்க்கையானது ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறது. இந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல ஒரு மனமகிழ்ச்சி கிடைக்கும். ஒரு வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் காணும் சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். நண்பர்களே, நமது Thulam rasi palan சேனலை நீங்கள் ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் முக்கியமான விஷயங்கள், இன்றைய தினம் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் மற்றும் செய்யக்கூடாத விஷயங்கள், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண்ணை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இன்றைய தினத்தை பொறுத்தவரை மாணவர்களுக்கு மிகச்சிறந்த நாளாக அமையப்பெறுவீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் கல்வியில் என்ன உயர்கல்வி படிக்க விருப்பி விரும்புகிறீர்களோ அது வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, அதற்கான நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே மாணவர்களுக்கு இன்றைய தினம் மிக இனிமையான நாளாக அமையப்பெறுவீர்கள். தொழில் நல்ல முன்னேற்றம் பெறும். ஏற்கனவே இருந்த டல்லான மந்தநிலை மாறி இன்றைய தினம் தொழில் மிகச்சிறந்த நல்ல முன்னேற்றத்தை அடையும். நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி உங்களது தொழில் செல்வதை பார்த்து நீங்கள் இன்றைய தினம் மன நிம்மதி பெறுவீர்கள். ஆரோக்கியத்தில் இருந்து வந்திருந்த அனைத்து விதமான குறைபாடுகளும் நீங்கும்.
உடலில் இருந்த நோய்கள் மற்றும் அசதிகள், நீண்ட நாள் நோய்கள் கூட இப்பொழுது உங்களுக்கு சிறந்த ஒரு முன்னேற்றம் கண்டு நீங்கள் இன்றைய தினம் நல்ல ஒரு குணமாகக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உண்டு. மேலும் இன்றைய தினம் அலுவலகத்தில் பதிவு பணிபுரிபவர்களுக்கு மிகச்சிறந்த நாளாக அமைப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறிய பதவி உயர்வுகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் நீங்கள் சற்று அனுசரித்து செல்வது, வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் இருப்பது உங்களுக்கு நன்மையை தரும். இன்றைய தினம் மிகவும் ஒரு சுதந்திரமாகவும் ஓய்வு நேரங்கள் அதிகரித்தும் காணப்படக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. மேலும் இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் ஒற்றுமை, மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவரும் சண்டை சச்சரவுகளின்றி நிம்மதியாக ஒற்றுமையுடன் காணக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது உறவினர்களும் உங்களை விட்டு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கி சென்றவர்கள் கூட இப்பொழுது வந்து ஒற்றுமையுடன் உங்களை சேர விரும்பக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். எனவே உறவினர் பகை நீங்கும், குடும்பத்தில் அமைதி பெருகும், சந்தோஷம் கூடும் நாளாக, நன்மைகள் அதிகம் நடைபெறும் நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பான மனமகிழ்ச்சியை தரும். இன்றைய தினம் வெளிநாடு தொடர்பான உங்களது படிப்பு சம்பந்தமான முயற்சிகள் சிறப்பாக கைகூடுவதால் அதை தாராளமாக முயற்சிகள் செய்யலாம். இன்றைய தினம் நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டியது தேவையில்லாத டென்ஷனை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். அதை நினைத்து கவலைப்படவும் வேண்டாம். இது இன்றைய தினம் உங்களது தினசரி வாழ்க்கையின் முக்கிய காரியங்களை பாதிக்கும் என்பதால் தேவையில்லாமல் பதற்றமடையவும் வேண்டாம், டென்ஷன் ஆகவும் வேண்டாம். மேலும் இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களது பொருளாதாரம் சிறப்பான முன்னேற்றத்தை அடைவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் வெளியில் செல்ல திட்டமிட்டிருக்கலாம். அந்த திட்டங்கள் சில காரணங்களால் ரத்தாக வாய்ப்புகள் உண்டு. இதனால் உங்களுக்கு சில மன கஷ்டங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் இன்றைய தினம் உங்களது காதலில் நல்ல ஒரு முன்னேற்றமே ஏற்படும். காதல் வாழ்க்கை இனிமையாகவே அமையும். உங்கள் மனதிற்கு பிடித்த காதலரிடம் நீங்கள் இன்றைய தினம் பேசி மகிழக்கூடிய சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தில் இல்வாழ்க்கை இனிமையாக அமைய நீங்கள் உங்களது வாழ்க்கை துணைக்கு திடீர் திடீர் என்று சில சர்ப்ரைஸ் கொடுத்து அவர்களை மகிழ்வித்து அதன் மூலமாக இன்றைய நாளை இன்றியமையாததாக, முக்கியமானதாக, இனிமையாக மாற்றிக்கொள்ள முடியும். அப்படி சர்ப்ரைஸ் கொடுத்து மகிழ்விக்காமல் விட்டால் நீங்கள் முக்கியத்துவம் இல்லை என்று உங்களது வாழ்க்கை துணை முடிவு செய்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நீங்கள் நமது புதிய வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். இதன் மூலமாக நமது சேனலில் வரும் புதிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக வந்தடையும். நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் செய்யும் முயற்சிகள் அனைத்தும் சிறப்பான ஒரு கைகூடுவதாக அமையும். இன்றைய தினம் குறிப்பாக சமுதாய பணியில் ஈடுபடுபவர்களுக்கு உங்களுக்கு நல்ல முயற்சிகளுக்கு ஏற்ற நல்ல பலன் கிடைத்து மனமகிழ்ச்சி கொள்வீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களது செய்தொழிலிலும் நீங்கள் நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய, தொழிலை மேம்படுத்தக்கூடிய சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். இதன் மூலமாக இன்றைய தினம் உங்களது தொழிலில் சிறந்த முன்னேற்றத்தை நீங்கள் காண முடியும். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய வீடு, மனை, நிலம் ஆகிய அசையா சொத்துக்கள் ஏதாவது வாங்குவது குறித்த எண்ணங்கள் மேம்படும். அதை வாங்குவதற்கான சிறப்பான யோகமும் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளதால் நிச்சயமாக இன்றைய தினம் உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படும் ஒரு அற்புதமான நாளாக அமையப்பெறுவீர்கள். நண்பர்களே, இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட நிறங்கள் கிரீம் கலர் மற்றும் ஒயிட் கலர்.
மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் எட்டு. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் செய்யும் செயல்கள் அனைத்திலும் வேகம் அதிகரிக்கும். துரிதமாக உங்களது காரியங்களை செய்து முடிப்பீர்கள். இதுவரை இழுபறியாக இருந்த காரியங்கள் கூட இப்பொழுது விரைவாக செய்து முடித்து மற்றவர்களை ஆச்சரியப்படுத்துவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் அமைதி, ஒற்றுமை, மகிழ்ச்சி ஆகியவை மேலோங்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவதால் இன்றைய தினம் உங்களுக்கு தன்னம்பிக்கை மிகுந்த ஒரு நல்ல இனிய தினமாக அமையப்பெறுவீர்கள். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் அதை ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக அவங்களோட ராசி பலன்களும் அவங்க பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கமெண்ட்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் நாளை காலை புதிய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். மறக்காமல் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, have a wonderful day.